அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற வீடியோவில் ஆங்கில உயிரெழுத்துக்கள் வவ்வல்ஸ் AEIOU அதோட ஆறாவது எழுத்தாக ஒய்க்கும் என்ன தமிழ் உயிரெழுத்துக்கள் வரும், என்ன தமிழ் உயிர்மெழுத்துக்கள் வரும் உச்சரிப்பு உள்ளது என்பதை உங்களுக்கு விளக்கி வீடியோ போட்டுள்ளேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா புத்தகத்தின் ஆறாம் பக்கத்தில் கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துக்களின் அடிஷனல் வவல்ஸ் தமிழ் உச்சரிப்புகளை இப்போ உங்களுக்கு விளக்கப் போகிறேன். இப்போ பாருங்கள், கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துனா ரெண்டு ரெண்டாக வரும். ரெண்டு ரெண்டு எழுத்துக்களை பாருங்கள். ஏஇ அது ஒரு கூடுதல் ஆங்கில உயிரெழுத்து. ஏஇக்கு பாருங்கள், இ இ ஏ ஏ, நாலு தமிழ் உயிரெழுத்துக்கு உச்சரிப்பு வருங்கய்யா. இப்போ ஈக்கிற நேரடி வார்த்தை இல்லாட்டினாலும் கூட ஏஐக்கு நேரடி வார்த்தை, ஆனால் இந்த ஏஇ போய் ஆங்கில மெய்யெழுத்தோட ஒரு சில எழுத்தோடு சேர்ந்து அந்த உயிர்மெழுத்து உச்சரிப்பு வார்த்தைகள் வரும்போது பாலியாக்கிரப்பின்னு பாருங்கள், ஒரு வார்த்தை இருக்குது, பாலியாக்கிரப்பி. பாலியாக்கிரப்பி அப்படின்டா அந்த பாவுக்கு பிஏ லீக்கு என்ன போட சொல்கிறேன், எல்ஏஇ வந்துருந்த ஏஇ சேர்க்கணும். லீக்கு லீண்டாலே எல்இ போட்ட வார்த்தை இருக்குது, எல்ஐ இருக்குது, எல்ஒய் இருக்குது, நாலாவது எல்ஏஇ, அந்த நாலு லீ இருக்குது, நாலு நீ வரும். இப்போ கைனி காலேஜின்னு வருது, கை நீ, அந்த நீக்கு என்ஏஇ போடணும். இந்த ஏஇ கூடுதல் உயிரெழுத்து இந்த உச்சரிப்பு செஞ்சால் நீக்கு அங்கே கைனி காலேஜுக்கு என்ஏஇ போடணும். தெர்மின்ற ஒரு வார்த்தை இருக்குது, தெர்மி, அந்த மீக்கு எம்ஏஇ வரும். தெர்மின்றா உஷ்ண நீரூற்று. கைனி காலேஜின்னு அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம், இப்போ புக்கில் போட்டிருக்கேன். கைனி காலேஜின்னா பெண்கள் வைத்திய மருத்துவம். அப்போ இந்த கூடுதல் உயிரெழுத்துக்கு ஏஇக்கு பாருங்கள், இ இ ஏ ஏ, நாலு உயிரெழுத்து தமிழ் உயிரெழுத்துக்கு வந்துருச்சு. அடுத்து ஏயுக்கு பாருங்கள், அ ஆ அ ஆ. இப்போ பாரு, அத்தாரிட்டி, அட்டானமி, அகஸ்டின் பேருக்கு ஏயு போடணும். அட்டமேஷன் ஒரு வார்த்தை, நாலு வார்த்தை இந்த ஆவளவு ஆரம்பிக்கிறதுக்கு அத்தாரிட்டி, அட்டானமிக்கு பாருங்கள், அகஸ்டினுக்குலாம் ஏயு போட சொல்கிறேன். ஏயு தான் ஸ்பெல்லிங் ஒரு ஆவுக்கு. இந்த ஏஇஓஏ ஆங்கில மெய்யெழுத்து எஸ்ஸோட மட்டும்தான் சேர்ந்து டைனோசர்ன்ற ஒரு வார்த்தை இருக்குது. Tie, DI tie, no NO, சாவுக்கு அங்கே என்ன வருது, எஸ்ஏயு. இந்த ஏயு வந்து சாவுக்கு ஆர் டைனோசர். வேறு ஏயு போய் அந்த ஆ உச்சரிப்புக்கு வேறு ஆங்கில மெய்யெழுத்தோடு சேராது. இந்த எஸ்ஸோட மட்டும் சேர்ந்து ஒரு வார்த்தை இருக்குது.
இப்போ இந்த ஏயு பாருங்கள், ஆட்டோ ஏயு வந்து ஆகஸ்ட்டுக்கு ஏயு போடுறோம். ஆடிட்டர், ஆடிட்டோரியம், ஆதர், இதுக்கெல்லாம் ஏயு ஆரம்பிக்குது ஆவுக்கு. அப்போ இந்த ஏயு போய் ஆங்கில மெய்யெழுத்தோட சேர்ந்துச்சுன்னா அப்போ டிஏ you டாட்டருக்கு டிஏயு, நாட்டிக்கு என்ஏயு, நா. என்னோட ஏ போட்டாலும் நான் இருக்குது, என்னோட ஓ போட்டாலும் நான் இருக்குது, என்னோட ஏயு போட்டாலும் நான் இருக்குது. அப்போ ஒரு மெய்யெழுத்தோடு அந்த ஏயு சேரும்போது அந்த ஆ உச்சரிப்பு வந்துடும். அப்போ உங்களுக்கு விளக்கும் போது ஈஸியாக புரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஐ ஐ, இந்த ஏஐக்கு சேர்ந்த கூடுதல் உயிரெழுத்துக்கு என்ன இருக்குது? ஐ உச்சரிப்புங்க. இப்போ ஐல்ன்ற ஒரு வார்த்தை இருக்குது. ஐல், ஐல், ஐக்கு என்ன போடணும்? ஏஐ. அதுக்கடுத்து எஸ் வருது, எஸ்ஸுக்கு உச்சரிப்பு இல்லை. இல்லுக்கு எல்இ, ஈக்கு உச்சரிப்பு இல்லை. ஐல், ஐல்ன்ற அந்த விமானத்தில் நடுவில் நடக்கக்கூடிய பாதை, ரெண்டு பக்கம் சீட் இருக்கும், உட்கார்ந்துருப்பாங்க, நடுவில் நடக்கக்கூடிய பாதைக்கு பேர் ஐல். இன்னொன்று ஐசால், ஏ ஐக்கு என்ன ஒன்று? ஏஐ எஸ்ஏ சா டபிள்யூஎல், ஐசால்ண்டா மிசோரம் தலைநகரம். ஐஸ்வர்யா கூட ஏஐ போடலாம். ஐஸ்வர்யா பேருக்கு ஐராவதநல்லூர் மதுரை பக்கத்தில் இருக்குது. அப்போ அந்த பேர்களுக்கு ஐக்கு ஐயும் போடலாம், ஏஐயும் போடலாம்னு அர்த்தம். அப்போ இந்த ஏஐ போய் ஆங்கில மெய்யெழுத்தோடு சேரும்போது ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், ஆறு எடுத்துருவோம். ஆறோட ஏஐ சேர்ந்தால் ரைன்னு வரணும். மதுரைக்கு பாருங்கள், ரைக்கு ஆர்ஏஐ போடணும். ஆர்ஐ போட்டாலும் ரை இருக்குது, ஆர்ஒய் போட்டாலும் ரை இருக்குது, ஆர்ஏஐ போட்டாலும் ரை இருக்குது, டிஐ போட்டாலும் டை இருக்குது, டிஒய் போட்டாலும் டை இருக்குது. கொடைக்கானலுக்கு அந்த டைக்கு டிஏஐ வந்துடணும். எல்ஐ போட்டாலும் லை இருக்குது, எல்ஒய் போட்டாலும் லை இருக்குது, எல்ஏஐ மூணாவது லை. கலைஞர் காவுக்கு கேஏ கா, லைக்கு என்ன வந்துடணும் இங்கே? நம்ம லை எல்ஏஐ லை. ஞாவுக்கு ஜிஎன்ஏ ஞா இருக்கார். இது அந்த உச்சரிப்புலாம் வந்துடும் பார்த்தீங்களா? இது கூட்டு மனப்பாடம் பண்ண வேணாம். நான் கற்பிக்கிற இந்த உச்சரிப்புலாம் உங்களுக்கு ஈஸியாக படிச்சிடலாம். மனப்பாடம் இந்த உச்சரிப்பு மட்டும் நமக்கு தெரியணும். அப்போ நெல்லை லைக்கு என்ன வந்துடணும்? எல்ஏஐ. சென்னைக்கு என்ன ஒரு நைக்கு என்ன ஓடுவோம்? என்ஏஐ போடுறோம் பார்த்தீங்களா? இப்போ நையே என்ஐ என்ஒய் என்ஏஐ மூணு நை வந்துடும். சை அதே மாதிரி எஸ்ஐ எஸ்ஒய் எஸ்ஏஐ. அப்போ இந்த கூடுதல் ஆங்கில இந்த உயிரெழுத்து ரெண்டு எழுத்தக்கூடிய ஏஐ போய் ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து அந்த ஆங்கில வார்த்தைகளை அந்த ஐ உச்சரிப்பு வார்த்தைகள் வந்துடும். அடுத்த உச்சரிப்பு பாருங்கள், ஓஏ ஓ உச்சரிப்பு. ஓட்ஸு வார்த்தை இருக்குது. ஓ ஓஏ ஓ, இட்டுக்கு டி, இசுக்கு எஸ், ஓட்ஸு தானியம். அப்போ இந்த ஓஏ போய் ஆங்கில மெய்யெழுத்தோட சேர்ந்துச்சுன்னா ஆர்ஓஏ ரோ, இட்டுக்கு டி ரோடு. எஸ்ஓஏ சோ, இப்புக்கு பி. எஸ்ஓ மட்டும் போட்டாலும் சோ இருக்குது, சோல்ஜர் வரும் பார்த்தீங்களா? சோவியத்து, எஸ்ஓ சோவியத் நாடு, ரஷ்யா சோவியத்து வரும் பார்த்தீங்களா? அப்போ என்னோட ஓ போட்டாலும் லோல், என்னோட ஓவுக்கு ஓ உச்சரிப்பு இருக்குன்னு உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். அப்போ லோக்கலுக்கு எல்ஓ மட்டும் போடணும். லோன், அந்த லோனுக்கு எல்ஓஏ வந்துடும். இன்னுக்கு என் ஈஸியாக வருது பார்த்தீங்களா? ரெண்டு லோ இருக்குன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், ரெண்டு இ, ரெண்டு ஈக்கு என்ன உச்சரிப்பு போட்டிருக்கேன்? ஈ நெடில் போட்டிருக்கேன். ரெண்டு ஈ போட்டு எள்ளு போட்டால் ஒரு வார்த்தை இருக்குது, ஈல். என்ன வார்த்தைங்க? ஈல்டா விலாங்கு மீன், அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஈரின்னு ஒரு வார்த்தை இருக்குது, ரெண்டு ஈ போட்டு ஆர்ஓ ஈரி, வினோதமான. பார்த்தீங்களா? அப்போ ரெண்டு ஈ போய் ஆங்கில மெய்யெழுத்து எஸ்ஸோட சேர்ப்போம். எஸ்ஸுக்கு இச்சு படிச்சிருக்கேன், எஸ் இச்சு இஸ்ஸு. அப்போ எஸ்ஸோட ரெண்டு ஈ சேர்த்தா என்ன வந்துடும்? சீன்னு படிக்கணும். அந்த சீயோட கடைசியில் டீயை போட்டால் சீடு விதைன்னு படிக்கணும். சீடு விதைன்னு படிக்கணும். இப்போ என்னோட ரெண்டு ஈ போடுங்க, நீ டி போட்டால் நீடு தேவை வருது பார்த்தீங்களா? எஃப் எஃப் எப்போட ரெண்டு ஈ போடுங்க, ஃபீ வந்து பார்த்தீங்களா? ஃபீஸு, ஃபீஸ் எவ்வளவு பாருங்களா? ஆரோட ரெண்டு ஈ சேர்க்குறேன், tree, T it DREE tree சொல்கிறேன் பார்த்தீங்களா? இது ஈஸியாக புரியும் உங்களுக்கு. அப்போ ஈயோடைய கூடுதல் உயர்த்து ஈக்கு பாருங்கள், ஈயோட ஈ உச்சரிப்பு இருக்குது, ஈஸ்ட்டு, ஈட்டு, ஈயை வருது பார்த்தீங்களா? இஏடி ஈட்டு, இஏஎஸ்டி ஈஸ்ட்டு. அப்போ எர்த்து, இஏஆர்டிஹெச் எர்த்து பூமி. அடுத்து ஈஏக்கு ஏ உச்சரிப்பு இருக்கு, ஏன் ஏர்லி, ஈஏக்கு போடணும், ஏர்லிக்கு இஏஆர்எல்ஓ ஏர்லி. அப்போ இந்த ஈஏ போய் ஒரு சில ஆங்கில மையெழுத்தோட, எல்லா எழுத்தோடையும் சேராது, ஒரு சில ஆங்கில மையெழுத்தோடு சேர்ந்து இந்த உச்சரிப்புகளுக்கு வார்த்தைகள் வரும். அடுத்து பாருங்கள், ரெண்டு ஓ, ரெண்டு ஓவுக்கு என்ன போட்டிருக்கேன்? உ ஊ. இப்போ உட்டு, உட்டுன்னா மரம், உட்டுக்கு என்ன ஸ்பெல்லிங் தெரியுமாங்க? WOOD. அப்போ அந்த டபிள்யூக்கு உச்சரிப்பு இல்லாமல் ரெண்டு ஓவுக்கு உட்டுன்னு படிக்கிறேன். உட்டு, உள், உள்ளன், டபிள்யூ தான் முதல்ல வரும். அப்போ டபிள்யூக்கு உச்சரிப்பு இல்லாமல் ரெண்டு ஓவுக்கு ஊண்டு படிக்கிறோம். அதே ரெண்டு ஓவுக்கு ஊ உச்சரிப்பு இருக்குது, ஊட்டி.
ரெண்டு ஓ ஓ போட்டு டிஒய். ஊசுன்ற ஒரு வார்த்தை இருக்குது, OOZE. அதே மாதிரி இன்னொரு ஊசின்னு இருக்குது, OOZY. அப்போ ரெண்டு ரெண்டு ஓ போய் ஆங்கில மெய்யெழுத்தோட சேர்ந்த இப்போ பி எடுத்துக்கிறோம். பிக்கு இப்போத்தேன் பியோட ரெண்டு ஓ சேர்த்தோம்னா புக்குன்னு படிக்கிறோம். இப்போ பூ புக்கு. அதே இன்னொரு ஊ பிரகாரம் இப்போ பூஸ்ன்னு படிக்கிறோம், பூஸ்ன்னு படிக்கிறோம். எல்லோட ரெண்டு ஓ போட்டிருக்காங்க, லுக், LOOK லுக்கு, லுக்கு. அதுவே லூஸு, LOOSE loose வருது பார்த்தீங்களா? அப்போ ரெண்டு ஓ போய் ரெண்டு ஓவுக்கு உ ஊ, டிஓட டுக்கு டூல் வருது பார்த்தீங்களா? DO ஒரு இடத்துல டூன்னு படிக்கணும், இன்னொன்று டூன்னு படிக்கணும். ஊ பிரகாரம் டூ, இன்னொரு ஊ பிரகாரம் டூ. இதே ஊ ஊ யூவுக்கு வந்திருக்கேன். ஆங்கில உயிரெழுத்து யூவுக்கு போட்டிருப்பேன். உ உ ஆ மூணு உச்சரிப்புக்கு. அப்போ உங்களுக்கு வார்த்தைகளை விளக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியுமையா? அவுக்கு பாருங்கள், OU OW. அவுட்டுக்கு OU போடுறோம். அவுன்ஸுக்கு OUNCE, அவுன்ஸுன்னா அளவு, மருந்து அளவு. OWL அவுல், அந்த அவுல்ண்டு என்னங்கய்யா? அந்த. அப்போ இந்த OU OW எடுத்து ஆங்கில மையத்தோட சேர்த்து பார்ப்போம். SOU sound வந்துடும். இட்ஸ் அவு சவு, இத்துக்கு TH போடுறோம், சவு சவுண்டு, SOU சவ். அதே SOW சவுன்ற வார்த்தை இருக்குது, SOW சவ். ROU எப்படி படிப்போம்? ROU ரவ், பிள்ளை சொல்லுவாங்க ரவுக்கு சொல்லுங்க ஸ்பெல்லிங். ROU ரவ். இன்னுக்கு என்ன ஒன்று? என். இட்டுக்கு என்ன ஒன்று? டி. ரவுண்டு வந்துச்சுங்களா? அப்போ இன்னொரு ரவ் இருக்குது, ROW row, D DY D, rowdy. ரவுடின்றது ஆங்கில வார்த்தை தாங்கய்யா, rowdy rowdy. Mouth மவ், MOU மவ் வந்துடுறேன் டக்குன்னு. இத்துக்கு TH மனப்பாடம் பண்ண வேண்டியதே இல்லை. மவுத்து மவுண்டு வரும் பார்த்தீங்களா? மௌரியருக்கு பாருங்கள், மௌரியர் அரசர்கள் MOW போடணும், மௌரியர். இப்போ இந்த வீடியோவில் பாருங்களா, கூடுதல் ஆங்கில உயிரெழுத்துக்களுக்கு என்ன தமிழ் உயிரெழுத்து உச்சரிப்பு வரும்னு உங்களுக்கு விளக்கிட்டேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் உயிரெழுத்துக்களுக்கு, நமக்கு தமிழ் உயிரெழுத்து ஆவுலேருந்து அவு வரைக்கும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆவுக்கு பாருங்கள், மொத்தம் ஆங்கிலத்தில் 5 ஆ இருக்குது. ஏவுக்கு ஆ இருக்குது, அனிமல் அக்செப்ட்டு. ஓவுக்கு ஆவு இருக்குது, அக்டோபர், அப்ஜெக்ட்டு, அப்ஜெக்ஷன் வருது பார்த்தீங்களா? யூவுக்கு ஆவு இருக்குது, அண்டர், அக்லி, அம்பர்லா. ஈக்கு ஆவு இருக்குது, டியூஎல் டியூஇஎல், அந்த ஈக்கு ஆ சவுண்டு போட்டிருக்காங்க. குரூயல் ஈக்கு ஆ சவுண்டு. புலவரு கூட அந்த வரக்கூடிய ஈக்கு ஆ சவுண்டு தான் இருக்குது. அப்போ ஏயுக்கு ஆ சவுண்டு படித்தான், அத்தாரிட்டி, அட்டானமி. அப்போ ஆங்கிலத்தில் 5 ஆ இருக்குது, நம்ம தமிழில் ஒரு ஆ இருக்குது, ஆங்கிலத்தில் 5 ஆ இருக்குது. அப்போ நீங்கள் என்ன அது ஆ ஆ முதல் அவ் வரைக்கும் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு எழுத்துக்கு எத்தனை ஆங்கில உச்சரிப்பு இருக்குன்னு நீங்கள் கணக்கெடுத்து வைங்க பேப்பரில், உங்களுக்கு நல்லா ஈஸியாக புரியும். இந்த பாடங்களை நீங்கள் கவனமாக பார்ப்பதற்கு இந்த புத்தகத்தை வாங்கிக் கொள்ளுங்கள்.
தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் கொடுங்கள். Easwaran English reading சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கய்யா. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நல்ல கமெண்ட்ஸ்களை கொடுங்கள். எனக்கு ஆக்கம் ஊக்கமும் கொடுங்கள். நான் கற்பிப்பதை பார்த்து வந்தால் கண்டிப்பாக நான் சொல்லுகிற உச்சரிப்பு தான், வேறு கிடையாது. இதை கூற்றுமாப்படம் செய்ய வேண்டியதில்லை. மூன்றாம் வகுப்பிலிருந்து ஆங்கிலத்தை சரளமாக படித்து எந்த வார்த்தைக்கும் ஸ்பெல்லிங் சொல்லி என்ன செய்யலாம், ஆங்கில அறிவை வளர்த்துக்கொள்ளலாம், வாழ்க்கையில் முன்னேறலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.